Hi was I must lovely anchor Anu மற்றும் ஸோ இந்த நிகழ்ச்சி உங்களின் Thalaiyanai Mandhiram.
சகானா.
இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு தேவையான செக்ஷுவல் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் சூப்பரா பதில் சொல்ல போறோம். ஸோ உங்க கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கறதுன்னு டவுட்ஸா இருக்கா? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து லைவ் கார்டு போட்டிருக்கோம். ஸோ என்னைக்கு லைவ் டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு சொல்றோம், அன்னைக்கு நீங்க கால் பண்ணி நம்ம doctor கிட்ட நேராவே கேட்கலாம். நம்ம நிகழ்ச்சியில வந்து நிறைய காலர்ஸ் வந்து அவங்களுக்கான சம் நிறைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நிகழ்ச்சியில ஒரு காலர் இருக்காங்க, பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார், எங்க இருந்து பேசுறீங்க, உங்க பேரு?
சகானா மேடம்ங்களா?
ஆ இல்ல சார், நானும்.
ஹாய் சார், நானே இருக்கேன்.
எங்க இருக்கிற?
ஏன் அவங்க கிட்ட தான்
லைவ்ல
லைன்ல இருக்கேன்.
பேசுவீங்களா?
இருக்காங்க, அனுவும் லைவ்ல இருக்காங்க
அவங்க கிட்ட தான் பேசுவீங்களா? எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா?
இல்லை, எனக்கு சகானா மேடம் ரொம்ப பிடிக்கும்.
ஓ, thank you.
Okay sir, sure sir.
Sir.
சொல்லு
ரெண்டு பேரையும் பக்கத்துல உட்காந்துட்டு ரெண்டு பேரையும் பிடிக்கும் சொல்லுங்க.
அதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, உண்மையதான் சொல்லுவாங்க.
சார் நீங்க.
சரி சொல்லுங்க சார், உங்க பேரு, எங்க இருந்து கால் பண்ணிருக்கீங்க?
சொல்லுங்க.
நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து கால் பண்ணுறேன் மேடம்.
உங்க பேர் சார்? சரி ஓகே சார். சார் நீங்க சகானா மேடம் கிட்ட பேசலாம், பேசுங்க சகானா மேம்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் ப்ரோக்ராம் எப்போவுமே பார்ப்போம் மேடம்.
அப்படிங்களா, thank you. ஏன் அனு, ஏன் சார் அனு அனு மேம் பார்க்க மாட்டீங்களா?
ப்ரோக்ராம் நல்லா இருக்குங்களா?
இல்லை, ரெண்டு பேருமே பார்ப்பேன். இந்த சேனலை பார்ப்போம், அவங்களுக்கு பிடிக்கும்.
சோ இந்த சேனல் பாக்குறப்ப இங்க பிடிக்கும், அந்த சேனல் பார்க்கும்போது அங்க பிடிக்கும்.
அப்ப எல்லாரும் பிடிக்கும்.
இல்ல சார், நீங்க வந்து சகானான்னு கேட்டோடனே அப்புறம் அனு கோச்சுக்கு போறாங்க சார், அவங்ககிட்ட பேசிடுங்க.
சரி சார், நீங்க வந்து எதுக்காக கால் பண்ணிருக்கீங்கன்னா எங்க ரெண்டு பேர்கிட்ட பேசுறது அப்புறமா பேசிக்கலாம். நம்ம உங்க டவுட்ஸ் கேட்டுருங்க, ஃபர்ஸ்ட் doctor கிளியர் பண்ணிட்டு அப்புறமா எங்க ரெண்டு பேர்கிட்ட பேசலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க பேரு, வயசு?
வயசு முப்பத்தி மூணு சார்.
முப்பத்தி மூணு. திருமணம் ஆனவரா ஆகாதவரா?
இன்னும் ஆகலை சார்.
ஐயோ, முப்பத்தி மூணுக்கு ஆகலையா?
முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகல.
ஏன் சார் இன்னும் ஒரு பத்து வருஷம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசையோ?
இல்லை சார், ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க போகிற கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன் சார்.
சார் லவ் மேரேஜா சார்?
சார் அதெல்லாம் தப்பு சார், என்ஜாய் பண்ணக்கூடாது. என்ன என்ஜாய் பண்றீங்க
ஏன் சார் என்ஜாய் பண்ண போகிறோம்?
சார்? முப்பத்தி மூணு வயசுல நீ திருமணம் ஆகி இருக்கணும். முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் என்ஜாய் பண்ண போறீங்கன்னா என்ன என்ஜாய் பண்ணீங்க?
ஃப்ரெண்டு இருக்காங்க சார் கூட, அவங்கள அப்படியே
அப்படியே நீங்க சார் தப்பு சார் அதெல்லாம். முப்பத்தி மூணு வயசுல போய் ஃப்ரெண்டுகிட்டலாம் போய் நீங்க வந்து கல்யாணம் பண்ணாம அது அவங்களே கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா இல்லை விட்டுற போறீங்களா?
கண்டிப்பாக பண்ணிப்போம் சார்.
அவங்கள தானே கல்யாணம் பண்ணிக்குவீங்க.
ஆமாம் சார்.
அப்ப கல்யாணம் பண்ணி என்ஜாய் பண்ணலாம்ல.
இல்ல இல்ல, அவரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தான் சொன்னாங்க. எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் சார்? ஒன்னா ரெண்டா மூணா? இல்ல doctor மாதிரியே இந்த மாதிரி ரெண்டு பேரு பக்கத்துல உட்காரு, இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு.
நல்லா கேட்காதீங்க, கூச்சமாக இருக்கு மேடம்.
என்ன சார் இதுக்கே கூச்ச போறீங்களா? இன்னும் எவ்வளவு இருக்குது கேட்க வேண்டியது.
டவுட்டை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணிடலாமா?
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சார், இந்த டேப்லெட் போட்டு பண்ணலாம்னு நீங்கள் உங்களோட வீடியோ அடிக்கடி சொல்றீங்களா, போடலாமா சார்?
ஆ போடலாமே, போட்டீங்கன்னா ரொம்ப நேரம் செய்யலாமே
எவ்வளோ நேரம் சார்?
சார். அரை மணி நேரம் செய்யலாம். நீங்க ஒரே ஒரு கேப்சூல் போட்டீங்கன்னா போதும். மினிமம் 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 அரை மணி நேரம் செய்யக்கூடிய டேப்லெட்லாம் வச்சிருக்கேன்.
Okay sir, okay
ஒரு முறையும் செய்வீங்க, ரெண்டு முறையும் செய்வீங்க. ஆனா கல்யாணம் பண்ணி தான் செய்யணும். இது மாதிரி செய்யக்கூடாது, நான் ஏத்துக்க மாட்டேன்.
okay sir, okay sir. இல்லை
சார், இப்ப லிவிங் டுகெதர்லாம் வந்து ரொம்ப ஃபார்மல் ஆயிடுச்சு இல்லையா? அவர் லிவிங்ல இருக்க
எப்படி சார்?
சார், கடையில் விற்கிற மற்ற மருந்துக்கும் நம்ம மருந்துக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸு?
அந்த மருந்தெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா தேவையில்லாமல் சைடு எஃபெக்ட்லாம் வரும்.
நீங்க அதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வரும். ஆனால் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எத்தனை நாள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு மாத்திரை தான் போடணும்னு சொல்லி ஒரு இது இருக்கும். சாப்பிட்டு போடணும், சாப்பிடாம போடணும், ஒரு மாத்திரை போடணும். அதே ஒரு மாத்திரை அஞ்சு மாத்திரையா போட்டீங்கன்னா சைடு எஃபெக்ட். ஆனால் ஹெர்பல் அப்படி கிடையாது. ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை போட்டாலும் சைடு எஃபெக்ட் கிடையாது. உங்களுக்கு வந்து ஹெர்பலில் வந்து மற்றபடி உடலில் எந்த உபாதைகளும் வராது.
ஓகே ஓகே
அதால் நான் கொடுக்குற கேப்சூல் எப்படின்னா, நீங்கள் ஹெர்பலில் தான் அமுக்கரா கிழங்கு, நலப்பானை கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, கருடங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, பூனைக்கால் விதை, ஒரு தாமரை, நீர்மூழ்கி விதை, ஆல விதை, அரச விதை, அத்தி விதை, இலந்த விதை, முருங்கை விதை, ஜாதிகா, மாசிகா, காசிகா, கடுக்கா, முஸ்லி இதெல்லாம் வந்து அருமையான ஹெர்பலால் தயாரிக்கப்பட்ட மருந்து. இதை ஒரு கேப்சூல் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உணர்ச்சிகள், நரம்புகள் எல்லாம் வலுவாகி நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க.
okay sir, okay sir.
சரி, இப்போ இந்த கேப்சூல் ஆ
எப்படி வாங்குறது சார்? இதை எப்படி வாங்குறது சார்?
உங்களுக்கு நீங்கள் உங்கள் நேரடியாக வரோம், தூத்துக்குடி தானே?
ஆமாம் சார்.
நேரடியாகவும் வரும், அல்லது நீங்கள் கொரியர் மூலியமாக கூட வாங்கிக்கலாம். ஃபோனில் கொரியர் மூலியமாக கூட வாங்கிக்கலாம்.
சரி, okay sir, okay sir, okay.
முதல்ல கல்யாணத்தை பண்ணுங்க, அதுக்கப்புறமா கேப்சூல் தருவேன். நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் நான் கேப்சூல் தரமாட்டேன்.
கண்டிப்பாக சார்.
திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு.
ம் ஓகே சார்.
இது மேலே உங்களுக்கு குழந்தைலாம் நிற்கணும், நீங்கள் மனைவியோட நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கணும். முதல்ல பாருங்கள், கேப்சூல் போடுறதா என்ஜாய் பண்ணுறதா தெரியுது, அதை முதல்ல நிறுத்துங்க. முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள்
இல்லை சார், கேப்சூல் போட்டால் நான் சொல்கிறாங்க, அதுக்காக தான் கேட்டேன் சார்.
கேப்சூல் போட்டால் என்ஜாய் பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை. கேப்சூலும் போடாமல் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் கல்யாணம் ஜல்தி பண்ணுங்கன்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
திருமணமும் ஒரு காலத்தே பயிர் செய். காலத்தேனா நான் கரெக்டாக இருபத்தெட்டு வயசு, இருபத்தொம்பது வயசு, முப்பது வயசு கல்யாணம் பண்ணிடணும்.
Okay sir, okay sir.
உடம்புலாம் வலிமையா இருக்கா? கேப்சூல் போட்டால் தான் வலிமையா வருதா?
இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். நான் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், அதனால தான் கேட்கணும்னு தோணுச்சு.
ம்
அது நார்மல், அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார் ஒன்றும்.
இதுதான் பிரச்சனை இல்லை.
உடல்லாம் சரியா இருக்கா அவருக்கு? எல்லாமே போப்போம்.
இல்ல உறுப்புலாம் பெருசா இருக்குதா?
சார் உங்களுக்கு என்ன சார் டவுட்டா இருக்கு
உறுப்புலாம் பெருசா இருக்கா? நீண்ட நேரம் செய்றீங்களா? ரெண்டு வாட்டி செய்றீங்களா?
சார்? கல்யாணமே ஆகலன்ற அது எப்படி நீங்க ரெண்டு பேரும்
அதான் சொல்லிட்டாராமா. நான் தான் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு கூட இருக்கிறாராமா.
அவர் ஃப்ரெண்டு கூட இருந்துட்டு இருக்காரு சொல்லிட்டாரு.
ஏன் சார்?
லைன்ல இருக்கீங்களா சார்?
இருக்கீங்களா லைன்ல? நான் சகானா பேசுறேன்.
ஆ சகனா மேடம் சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம், நீங்க சொல்லுங்க மேடம்.
சகானா பேச்சே தான் வருது, சகானா சகானான்றாரு. ரொம்ப உங்க மேல ஆர்வமா இருக்காருமா.
ஏன் சார் உங்களுக்கு போறாம?
சார் அப்படியே சொல்லாதீங்க சார், நானும் மேடம் கோச்சிக்க போகிறேன்.
ஐயோ, அப்படிலாம் கோச்சிக்க மாட்டேன் சார், நீங்க கண்டிப்பா பேசலாம்.
சரி சார், Rajesh sir.
சரிங்க, நீங்க வந்து கேப்சூல் வேணும் அப்படின்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கீழே நம்பர் போது பாருங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெடிசன் கேப்சூல் வந்து கொரியர் அனுப்பி விடுவாங்க.
ஆ okay sir,
நீங்க அதை சாப்பிடலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், பர்மனெண்ட்டாக சரியாயிடும். டெம்பரரி கிடையாது. ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா அது பர்மனெண்ட்டாக சரியாயிடும்.
okay sir, okay sir, okay sir.
Thank you, thank you, thank you.
Okay sir, bye sir, thank you sir.
Okay sir, thank you so much. So நம்ம நிகழ்ச்சியில வந்து இந்த மாதிரி நிறைய நேயர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டவுட்ஸ் இருக்கும். ஸோ வந்து எதுவா இருந்தாலும் வந்து திருமணத்துக்கு பிறகு பண்றது ரொம்பவே நல்லது.
அது நாங்கள் வந்து நிறைய முறை சொல்லியிருக்கோம், இவர் பேசுறதே தவறானது. கல்யாணத்துக்கு முன்னே நான் வந்து செக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதை ஏற்றுக்க மாட்டோம். எங்கள் சேனல் பிரகாரம் வந்து திருமணம் ஆனாதான் நீங்கள் செக்ஸ் பண்ணணும். திருமணம் ஆனவங்களுக்கு தான் வந்து நாங்கள் வந்து எப்பவுமே வந்து ஆலோசனை கொடுக்குறோம். இவர் வந்து தவறு, இவர் வந்து லவ் பண்ணி லவ் பண்ணுற பெண்ணை கல்யாணம் பண்ணி கல்யாணம் ஆனாதான் ஆச்சு, ஆகாம விட்டுட்டு போயிட்டா நான் வருது. நிறைய ஆண்கள் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க இல்லையா? அதால திருமணம் பண்ணிட்ட பிறகு கேப்சூல் கேளுங்க.
சரி, இப்ப அவர் நல்லவருங்கிறீங்களா கெட்டவருங்கிறீங்களா தெரியலையோ
தெரியாதுமா, போன்ல தான் பார்த்தோம், நேரா பார்த்தா தான் தெரியும் அவர் நல்லவரா கெட்டவராரு. முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம ஒரு பெண்ணுகிட்ட வந்து நீங்க என்ஜாய் பண்ணிக்கிறாருன்னா அவர் எப்படி நல்லவர் சொல்ல முடியாது? அவர் கெட்டவர். கல்யாணம் ஆனாதான் நல்லவர்.
ஐயோ சார் அப்படி சொல்லாதீங்க, சண்டை வந்து
சார்?
என்ன அவங்க ரசிகர், அவங்க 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 ஃபேன்ன்றதால அப்படிலாம் சொல்லாதீங்க
அவங்க ரசிக, அவங்க ஃபேன் இல்ல சார், பயங்கர ஃபேன் அப்படிங்கறதுனால அவருக்கு சப்போர்ட்
ஆமா சார்,
அப்படின்றாரு பாருங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
மா கல்யாணம் கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணுகிட்ட வந்து சந்தோஷமா இருக்க போறாரு.
அவர் தான் சொன்னார் இல்லைங்களா, அவர் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்ட்டு.
அதாவது பண்ணாதானமா நிச்சயம்.
பண்ணிப்பாரா? அது
இன்னொரு வாட்டி வருவாரு.
அதாவது சப்போஸ் கல்யாணமா விட்டுட்டு போயிட்டாருன்னா அந்த பொண்ணு வாழ்க்கை வீணாயிடும்.
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி வருவாரா கேட்டீங்களா?
இன்னொரு லைன்ல வருவாரு, நான் கேட்டு சொல்றேன்.
ஆமா அப்பா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா உன் ரசிகர் தான் நல்லா சப்போர்ட் பண்ணுது சகானா.
கண்டிப்பா சார். சோ இதே மாதிரி உங்களுக்கான டவுட்ஸை வந்து நெக்ஸ்ட் கால்ல வந்து நீங்க கால் பண்ணி கேட்கலாம்.
ஓகே.
Thank you so much. இந்த நிகழ்ச்சி thalayanai Mandhiram, நான் உங்கள் லவ்லி ஆங்கரன் மற்றும்.
நன்றி, வணக்கம்.